சொல்றார், தேக்கி see Siva is dancing. பார்த்தா மேல பார்த்தாக்க கிளியர் ப்ளூ ஸ்கை, ஒரு மேகம் கூட இல்லை. அதுல 3 வெள்ளை பறவைகள், அது அழகா அப்படி ஒரு இதோட கிளைட் ஆகிட்டு இருக்கு. ஒண்ணு கீழே ஒண்ணு கீழே ஒண்ணு, ஒரு பியூட்டிஃபுல் ஃபார்மேஷன்ல அப்படி ஒரு கிரேஸ்ஃபுல்லா இருக்கு மூமெண்ட்டு, அப்படி ஒரு ரிதம் இருக்கு, ஒரு அழகு இருக்கு. அது அப்படி பார்க்கிறேன். அப்ப கூட எனக்கு மனசுல என்ன வருது, இந்த ராமகிருஷ்ணர் பார்த்திருந்தாருன்னா இந்த சின்ன பையனா ராமகிருஷ்ணர் இருக்கச்சு அவர் அந்த இடத்துல மூர்ச்சையாகி விழுந்துருவார், அவருக்கு ஒரு சமாதி வந்துடும். நம்ம அப்படி பார்க்கிறோம், எனக்கு அழகா இருக்கு, முன்னைய விட இப்ப இது பெட்டரா இருக்கு, இன்னும் அழகா இருக்கு. ஆனா எதுக்கு இதை சொல்றா, இதுவும் இது ஒரு ஆடாம இருக்க போறதுக்கு எக்ஸ்கியூஸோ அப்படின்னு மறுபடியும் எனக்கு தோணும். நம்ம புத்தி அப்படிதானே இருக்கும். அந்த மாதிரி எனக்கு மறுபடியும் அப்படி தோணி இருக்கு. அவருக்கு தெரியும் இல்லையா, நமக்கு புரியலங்கிறது. விடமாட்டார், நம்ம புரிஞ்சுக்கிற வரையும் விடமாட்டார் அவர். அதுக்கப்புறமா அந்த சமயத்துல ஒரு மாமி அங்க வந்தா. அந்த